அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا. அப்போது இச்சிறு நகர்க்குள் நீங்கள் புகுதுங்கள், நீங்கள் விரும்பிய போதெல்லாம் விரும்பிய இடங்களில் வளமானவைகளை சாப்பிடுங்கள். வதுகுலுல் பாப சுஜ்ஜதன், குனிந்தவர்களாய் வாயிலினுள் நுழையுங்கள். வகூலு ஹித்தத்துன், அவ்வாறு நுழையும் போது ஹித்தத்துன் மன்னித்தருள், எங்கள் பாபச் சுமைகள் இறங்க கடவன என கூறுங்கள். நகஃபிர் லக்கும் ஹதாயாக்கும், நாம் உங்கள் குற்றங்களை பொறுத்து கொள்வோம். வசனசீதுல் முஹ்சினீன், நன்மை செய்யும் தியாகிகளுக்கு கைமாறினை அதிகரிக்கச் செய்வோம் என்று நாம் கூறினோம். உதுஹுலு ஹாதிஹில் கரியத, இந்த கிராமத்துக்குள் புகுதுங்கள் என்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வாயிலில் குனிந்தவராக புகுதுங்கள் என்றார்கள். அந்த கிராமம் பரிசுத்த ஆவியின் ரவுலாவாகும். அந்த வாயில்தான் அல்லாஹுவுக்கு பொருத்தமான வாயில் என்பதனால்தான் உள்ளே புகுதும் போது சஜிதாவுடன் புகுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர். சஜிதா செய்தவர்களாக என்பது குனிந்தவர்களாக, அடக்கம் உள்ளவர்களாக எனும் கருத்துக்களை உடையது. தகவல் ஷேகுல் அக்பர். அறிவினுடையவும் பூராயத்தினுடையவும் மலை இறங்குகிறதையும் ரூஹ் ஆத்மா என்னும் வானத்தில் நின்றுமுள்ள கருத்துகளையும் தேடினார். மறுப்பை கொண்டுள்ள பூமியின் மீதுள்ள புத்தியுண்டாகிற நலமான மூளை என்னும் கல்லின் மீது உடல் கொண்டுள்ள சம்பந்தத்திலே மூளையின் மீது அறிவு நிறைவதற்காக நப்ஸ் என்னும் உடல் மீது அடிக்க ஏவினோம். தகவல் ஷேகுல் அக்பர். மூளை என்பது கல், பூமி என்பது குஃப்ரு, நப்சு என்பது அசா. அவ்வாறு அடித்தபோது கல்லாகிய மூளையிலிருந்து ஞானம் நீராய் வெளியாயிற்று. வெளிப்படையான புலன்கள் ஐந்துண்டு, அவ்வாறே உள்ரங்கமான புலன்களும் உண்டு. அவையும் இதுபோன்றே ஐந்தாகும். அதனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வசலாம் அவர்கள் கீழ்வருமாறு கூறினார்கள்: எவன் புலனை இழந்தானோ அவன் திட்டமாக அறிவை இழந்தான். 10 ஊற்றுக்கண்களுள்ளும் உள்ரங்கமான ஊற்றுக்கண்கள் 5, வெளிரங்கமான ஊற்றுக்கண்கள் 5. இந்த இல்மாகிய அறிவிலிருந்து அறிவுடையவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களில் குடிதுறையை அறிந்து கொண்டார்கள். வேலைகளில் ஈடுபட்டிருக்கும் அறிஞர்கள் அவர்கள் செயற்படும் புத்தியின் குடித்துறையை அறிந்து கொண்டார்கள். புத்திசாலிகளும் அறிஞர்களும் நோட்டமிடுகிறது கொண்டு அவரவர்களின் குடிதுறையை கண்டு கொண்டார்கள். நிறம் தீட்டுபவர்கள் அதை அலங்காரப்படுத்துவதிலும் ஒளிபெறச் செய்வதிலும் அதன் குடிதுறையான ஒழுங்குமுறைகளை கண்டுகொண்டார்கள். சங்கீதத்தை தெளிவாக செய்வோர் ஒலிகளின் நுணுக்கங்களையும் மற்றவைகளுடைய குடிதுறைகளையும் அறிந்து கொண்டனர். நப்சென்னும் கைத்தடியை கொண்டு கல்லென்னும் மூளையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அடித்தார்கள். அப்படி அடித்த காரணத்தால் ஒவ்வொருவரும் அவர்களுக்குரிய துறைகளை கண்டு கொண்டார்கள். தகவல் ஷேகுல் அக்பர். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.